மக்கள் நீங்க யோசிக்கணும், அரசு ஏதாவது கம்பெனி நடத்துறாங்களா, ஃபேக்டரி நடத்துறாங்களா, அது மூலியமா எதனா லாபம் வருதா? அப்படி தொழில் பண்ணக்கூடாது. மக்களுக்கு சேவை தான் பண்ணணுமே தவிர பிஸ்னஸாக பார்க்கக்கூடாது. அப்போ எப்படி வருமானம் வரும்? நம்மக்கிட்ட தான் கேட்பாங்க. நியாயமான ஒன்று. இன்னைக்கு நமக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள், ரோடாக இருக்கட்டும், குடிநீராக இருக்கட்டும், பஸ் வசதியாக இருக்கட்டும், மின்சார வசதியாக இருக்கட்டும், எல்லாம் நம்மக்கிட்ட வரி வாங்கி தான் கொடுப்பாங்க. அது ஒரு நியாயம் இருக்குது. ஆனால் அதுக்கே பற்றாக்குறை இருக்கிற இந்த நேரத்தில் இலவசம் எப்படி கொடுப்பாங்க? அப்போ இலவசம் கொடுக்கறதுக்கு என்ன பண்ணணும்? இன்னும் ஏதாவது நம்மக்கிட்ட வாங்கி தான் கொடுக்கணும். அது ஒரு தடவை கொடுத்தாவே பரவாயில்லைங்க, அதுவே நம்மக்கிட்ட வாங்கி கொடுக்கணும். மாசம் மாசம் நம்மளுக்கு கொடுக்குறாங்கன்னா மாசம் மாசம் ஒரு ஒரு கோடி ரூபாய் தேவைப்படுதுன்னா அந்த ஒரு கோடிக்கு எங்கே போவாங்க? அப்போ ஒவ்வொரு மாசமும் உங்ககிட்ட ஏதோ ஒரு விதத்துல வாங்கினா மட்டும்தான் ஒரு கோடியை கொடுத்துக்கிட்டே இருக்க முடியும். அப்ப சிந்திச்சு பாருங்க, இலவசம் என்பது நமக்கு தேவையில்லை. நல்லா தெளிவா நம்ம கிட்ட ஓப்பனா சொல்லி, இல்லைங்க நான் இலவசம் தரப்போறேன், இலவசம் தரத்துக்காக இதெல்லாம் வரியை கூட்டுவேன், இல்லை இதெல்லாம் கொண்டு வர போறேன், இப்படிதான் வருமானத்தை வாங்கி உங்களுக்கு தர முடியும்னு சொன்னா நம்ம இலவசத்தை கேட்போமா? ஸோ அது சொல்லாமே இலவசம் இலவசம் இருந்தாலும் நம்மளும் ஆனி வாயிச்சுக்கிட்டு இலவசம் கிடைக்கும்னு போறோம். நமக்கு இலவசம் கிடைக்கிறது கொடுத்துட்டு நம்ம கிட்ட வாங்க தான் செய்வாங்க. ஏன்னா அவங்களுக்கு வேற வருமானம் இல்லை, வேற வருமானத்துக்கு வழி இல்லை. அப்ப அரசு ஒரு வருமானத்தை ஈட்டுவதற்காக எதை பண்ணணும் அப்படின்னு யோசிச்சா மக்கள்கிட்ட தான் வாங்க முடியும், வேற என்ன பண்ண முடியும்? அதனால மக்களை சிந்திங்க. நான் எந்த அரசையோ யாரையோ தனிப்பட்ட முறையில தவறா நான் சொல்லணும்னு சொல்லலை. நம்முடைய அறியாமை என்ன, இலவசம் கொடுத்தா அவங்கள ஓஹோ இலவசம் கொடுத்தாங்க அப்படின்னு பேசுவோன்றதுக்காக இலவசம் தராங்க. அதே நேரத்தில் அவங்க எல்லாம் தெளிவா சொல்லி, நான் இலவசம் கொடுக்கறேன்னா அரசு கஜானால பணம் இல்லை, அப்போ நான் இலவசம் எப்படி கொடுக்குறேன்றதை சொல்லிடுறேன், இந்த ஸ்கெட்ச் போட்டுக்க, இது இதுல கொண்டு வந்து இதுல வர வருமானத்தை வச்சுதான் உங்களுக்கு தரப்போறேன், இது இது வகையில உங்ககிட்ட வாங்க போறேன்னு சொல்லிட்டு இலவசம் கொடுக்க சொல்லுங்க. நம்ம எல்லாம் இலவசம் வேண்டவே வேண்டான்னுவோம். தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க. இது புரிஞ்சாவே நம்முடைய பாதி பாரம் தீந்துரும். இலவசம் கேட்க மாட்டோம், அவங்களும் கவர்ச்சிகரமான இலவசத்தை சொல்ல மாட்டாங்க. ஓகே,
நிறுத்து நிறுத்துப்பா ராமன், என்ன ரொம்ப லென்த்தா பேசினா போற?
வா, டைலாக் சூப்பரா இருக்குல்ல? இந்த சீன் படத்துல வச்சா எப்படி இருக்கும்?
அருமையா இருக்குப்பா, சூப்பரா இருக்கு.